நினைச்சவன அவங்களை அழிச்சு நினைச்சிடாது, முடியாது. நான் எப்ப நினைக்கிறேனோ அப்பதான் தண்டிப்பேன். நான் எப்ப அந்த துன்பத்திலிருந்து உங்களை மீட்க விரும்புறேன் அப்பதான் மீட்க விரும்புவேன். ஊரை விட்டு விரட்டுனானா நான் எப்ப அது வேணாம்னு நினைக்கிறேன்னு அது வரைக்கும் நடக்கத்தான் செய்யும். உன்னோட சண்டைக்கு வர்றேன்னா நான் எப்ப அந்த சண்டை வேணாம்னு நிறுத்துறேனோ அது வரைக்கும் சண்டைக்கு வரத்தான் செய்வான். எல்லாத்தையும் நான் தான் முடிவு செய்வேன். நீ யூனுஸ் மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, நீ முடிவு செய்யற ஆளாயிராத. அல்ல எதுக்கு இதை உதாரணம் காட்டுறான் பாத்தீங்களா? பல நபிமார்களுடைய பட்டியலெல்லாம் அல்லாஹ் Quran ல சொல்லும் பொழுது நூஹ் நபியிலிருந்து இப்ராஹிம் நபியிலிருந்து இஸ்மாயில் நபியிலிருந்து பல நபிமார்கள் பட்டியலை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், உலாயிக்கல்லதீன ஹதாஹுமுல்லா, இவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் நேர்வழி காட்டினான். ஃபபி ஹுதாஹு முக்ததி, அவங்களுடைய நேர்வழியில நீனும் போ. ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் போடுற கட்டளை என்ன? உனக்கு முந்தி பல நபிமார்கள் போயிருக்கிறாங்க, அதை பார்த்து பார்த்து அந்த மாதிரி நீ உன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டு சொல்றான் அல்லாஹ். அந்த அல்லாஹ் இவர் மாதிரி போவாதேங்கிறான். அவர் ஒரு நபி தான். எல்லா நபிமார்களையும் சொல்லும் பொழுதெல்லாம் அவங்க வழியில போன்னு சொன்ன அல்லாஹ் என்ன செய்யறான்? யூனுஸ் நபியை சொல்லும் போது மாத்திரம் வலா தகுன் க சாஹிபில் ஹூத், இந்த மீன் வயிற்றுல இருந்தார அந்த ஆள் மாதிரி நீ ஆயிடக்கூடாது, அதை மட்டும் உனக்கு எச்சரிக்கிறேன். பொறுமையா தான் இருக்கணும். நான் தான் முடிவெடுப்பேன், உங்க அவசரத்துக்கு உங்க தேவைக்கு முடிவு செய்யறாள் நான் கிடையாது, நான் தான் முடிவெடுப்பேன், நான் எஜமான், நீ அடிமை, பொறுமையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வறுமை இருந்தாலும் துன்பம் வந்தாலும் அதை நீங்களே போக்கிக்கிற இயலாது, நீங்க விரும்பும் போது போக்கிக் கொள்ள இயலாது, நீங்க விரும்புகிற அளவுல நான் தந்துட மாட்டேன், எல்லாம் நான் தான் முழு முழு சர்வாதிகாரி நான் தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யூனுஸ் நபியை மேற்கோள் காட்டி சொல்லுகிறான் என்றால் அதில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன? நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த ஒளி அப்படி பண்ணாரு, இந்த ஒளி ஒரு பறவை கூச்சல் போட்டுச்சான் தொழுதுகிட்டு இருக்கும்போது இப்படின்டா நான் தலை ஒரு பக்கம் முண்டை ஒரு பக்கம், அவர் கூச்சல் போட்டா உடனே என்ன செஞ்சாரு பறவைய அப்படின்னு காட்டினா பறவை ரெண்டா போச்சான். என்னென்ன மாதிரியான கட்டுக்கதையெல்லாம் பாக்குறோம், மகான் பெரியார்னு சொல்லிட்டு என்னென்னமோ செய்தார்கள்லாம் நம்ம என்ன செய்யறோம், எழுதி வைத்திருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அதை கொடுக்கவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஒரு பவரை கொடுக்கலை என்பதை இந்த யூனுஸ் நபி வரலாறை மேற்கோள் காட்டி அல்லாஹ் சொல்றதுல இருந்து விளங்குதா இல்லையா? அதை விட தெளிவா ஒண்ணு விளங்குது. என்ன விளங்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையிலேயே அவங்களுக்கே ஏற்பட்ட ஒரு கெதி. அப்ப யூனுஸ் நபிக்கு நிகரா இல்லாட்டாலும் ஏறக்குறைய அதுக்கு நிகரான வார்த்தை யூஸ் பண்ணி போடுறாங்க. என்ன யூஸ் பண்றாங்க? இவன் உஹது போர்க்களம், உஹது போர்க்களத்துல சரமா யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ஒருத்தன் என்ன செய்யறான், வெட்டுறான். வாழ்நாள் யுத்தத்துல வெட்டத்தானே செய்வான், இவங்களும் வெட்டுவாங்க அவங்களும் வெட்டுவாங்க. வெட்டினா அவங்களுடைய தாடையில வெட்டுப்பட்டு பல்லெல்லாம் கிழிச்சுக்கிட்டு கண்ணத்தை எல்லாம் கிழிச்சுக்கிட்டு வால் உள்ள போயிடுச்சு. அவ்வளவு பெரிய பயங்கரமான ஒரு வெட்டு. அவ்வளவு பெரிய வெட்டுக்காயம் ஏற்பட்ட உடனே இது தாங்க இயலுமா ஒரு மனுஷனுக்கு? முள்ளு குத்துனா தாங்க இயலுமா? இதுவும் முக்கியமான வேதனை தாங்காத பகுதியில தலை தான் முக்கியமானது. மற்ற இடங்கள்ல யாரும் சில வேதனைகளை கொஞ்சம் சகித்துக் கொள்ள இயலும். தலையில எந்த பகுதியில வேதனை ஏற்பட்டாலும் அதை வந்து நம்மால் தாங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப தலையில, அது முகத்துல, அது வாயில, அது கன்னத்துல அதிகமா மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய பகுதி, அசைக்காம வச்சுட்டு இருந்தா கூட வலிக்காதுங்க. வாய் வந்து அசையக்கூடிய ஒரு பகுதியா இருக்கிறதுனால அந்த வேதனை தாங்க இயலாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லி போடுறாங்க. என்ன சொல்லிட்டாங்க? நபியுடைய முகத்துல சஜ்ஜு வஜிஹ நபியிஹும், நபியுடைய முகத்தில இரத்த சாயத்தை பூசிவிட்டார். நான் ஒரு நபி, நான் அல்லாஹ்வுடைய தூதர், என் மூஞ்சில ரத்த சாயத்தை பூசி, ரத்த சாயம் பூசுறேன்னு அர்த்தம் வெட்டி விட்டாங்கன்னு அர்த்தம். என் முகத்துல என்னை ரத்த காயப்படுத்தி விட்டார்களே, இவங்க எப்படி வெற்றி பெறுவார்கள்? நீ ஜெயிச்சிருவியா? என்னை அடிச்சு விட்டு நீ வெள்ளி வென்றுவியான்னு கேட்கிறாங்க. இந்த வேதனை வேதனை தாங்க இயலாம வெட்டுப்பட்ட உடனே அந்த நேரத்தில் உங்க வாயிலிருந்து என்ன வருது? உடனே வரக்கூடிய வார்த்தை கைஃப யுஃப்லிஹு கௌமுன், இந்த கூட்டம் எப்படி வெற்றி பெற முடியும்? நம்ம சொல்லுவோம்ல, நம்மள ஒரு நம்ம சாதாரண சொல்ற வார்த்தை தான். ஆனா அல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ் சொல்லும் போது பொறுத்துக்கிற மாட்டேங்கிறான். நம்மள கூட அடிச்சு அடிச்சுட்டான்னா என்ன செய்வோம்? அடிச்சிடல, நாளைக்கு என்ன பாரு, என்னை அடிச்சு நீ போயிருவேடா, என்னை அடிச்சு அப்படின்னு பேசுவோமா இல்லையா? இந்த மாதிரி நீங்க பேசினா நாங்க பேசினா ஜம்பம், சும்மா பேசுவோம். அதுக்கு நிஜ அர்த்தத்தை வச்சு பேசுறது இல்ல. இப்படி சொன்னதுனால ஒண்ணு ஆக போறதுனா இல்ல. சும்மாச்சும் ஒரு த்ரெட்டன் பண்றது மிரட்டலுக்காக என்ன செய்வோம்? அடிச்சிட்டீல, நாளைக்கு நீ உயிரோட பாத்துக்கிறேன், என்னை அடிச்சுட்டு நீ இருந்துருவியாடா, இந்த மாதிரி மனுஷன் பேசுவோம் இல்லையா? இந்த மாதிரி ஸ்டைல்ல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டாங்க. அல்லாஹ்வுடைய அதிகாரம்லாம் எனக்கு இருக்குன்னா பேசியிருப்பாங்க. இந்த நினைச்சுக்கிட்டு பேசவே இல்லை. சாதாரண ஒரு வேதனையில கோபத்துல என்னை அடிச்சிட்டீல, ரத்த காய ரத்தத்தை பூசிட்டீல, நீ ஜெயிக்க மாட்ட அப்படின்ட்டாங்க. அப்ப நபியின் முகத்துல ரத்த காயத்தை ஏற்படுத்திய இந்த கூட்டத்தார் எப்படி ஜெயிப்பார்கள், எப்படி வெற்றி பெறுவ அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்ட்ட இருந்து வஹி வருது. இந்த இடத்துல அல்லாஹ் அல்லாஹ் எப்படி பார்க்கல, நம்ம எல்லாம் எப்படி பார்ப்போம் அப்படி பார்க்கல. எப்படி பார்க்கல? நமக்கு வேண்டிய ஒரு ஆளு அடி வாங்கிட்டாருன்னு சொன்னா அவர் வாயிலிருந்து வர்ற வார்த்தையை பார்ப்போமா, அவர் படுற வேதனையை பார்ப்போமா? அவன் வேதனையை துடிச்சுக்கிட்டு இருக்குமோ அதுதான் பார்ப்போம். வேதனையில நாலு வார்த்தை கூட குறைய சொல்லத்தான் செய்வோம். நம்மளே திட்டுவான், தூக்குறாள் திட்டுறேன், ஏன்டா தூக்குறேன்னு கேட்பான். நம்ம ஒரு காயம்பட்டு கிடக்கிற ஒரு மனுஷனை போய் உதவி செய்யறதுக்கு தூக்க போனோம்னு சொன்னா நம்மளே திட்டுவானா இல்லையா? நம்ம அதையே பார்ப்போம், நம்ம அதை பார்க்க மாட்டோம். எதை பார்ப்போம்? பாவம் வேதனையில துடிக்கிறான் அப்படித்தான் கத்துவான், வாங்க தூக்கிட்டு போங்க அப்படித்தான் நம்ம எல்லாரும் பார்ப்போம். அந்த பவர் விஷயத்துல அல்ல பார்க்க மாட்டேங்கிறான். அவனுடைய ரைட்டுன்னு வரக்கூடிய நேரத்தில் அவனுக்கு என்ன என்னத்தை பார்க்கல? நம்ம தோ நம்ம தூதராச்சே, நம்ம அனுப்பின இறை நேசராயிடுச்சே, மகானாச்சே, உலகத்துல சிறந்த படைப்புன்னு அவருக்கு நம்ம பெரிய அத்தாரிட்டி எல்லாம் கண்ணியம்லாம் கொடுத்துருக்கிறோமே, அவர்களும் இப்ப அடிபட்டு கிடக்கிறாரு, வேதனையில அந்த வார்த்தையை சொல்றாரு, சொல்லிட்டு போறாரு அப்படின்னு எடுத்துக்கிறாம அந்த வேதனையை விட பெரிய பயங்கரமான ஒரு வேதனையை தர்ற மாதிரி உள்ளத்தை அடிக்கிற மாதிரி ஒரு வசனத்தை இறக்குறா. லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், முகமதே அதிகாரத்துல உனக்கு பங்கு கிடையாது. நீ சொல்றது அல்ல எதை பார்க்கல பாத்தீங்களா?
அடிபட்டதை பார்க்கல, வேதனைப்படுறதை பார்க்கல, அவன் ஜெயிப்பானா ஜெயிக்க மாட்டான்னு சொல்ற நீனா நானா? அதை சொல்ல நீ யாரு? அவன் நினைச்சா நான் அவனை கூட ஜெயிக்க வைப்பேன், இந்த உலகத்துல உன்னை கூட தோக்க வைப்பேன். அப்ப நான் உங்களை அடிச்சவன அவன் தோத்து போயிடணுமா? அப்ப உங்களை அடிச்சா ஜெயிக்கிறது தோக்குறது ஜெயிக்கிறது நீங்க தான் தீர்மானிப்பீங்களா? நான் தீர்மானிக்க மாட்டேனா? அப்ப அல்லாஹ் எதை விட மாட்டேங்கிறான்? எவ்வளவு நெருக்கமான வேண்டிய ஒரு ஆளா இருந்தாலும் அவன் பவர் விஷயத்துல அவன் விட்டவே மாட்டான். அதை வந்து ஒரு நூல் அளவுக்கு அதுல யாராவது சொந்தம் பண்ணாங்கன்னு வைங்க, ஒரு வாடை வந்துச்சுன்னு வைங்க, நெசமாக நினைத்து சொல்ல தேவையே இல்லை. அந்த வார்த்தை அந்த கருத்தை தருதுன்னு சொன்னாலேயே அல்லாஹ் என்ன செய்ய மாட்டேங்கிறான், பொறுத்துக்கிற மாட்டேங்கிறான். இந்த நேரத்துல இந்த வசனம் வருதுங்க, லைஸலக்க மினல் அம்ரி ஷைஉன். இது சஹீஹ் முஸ்லிம்ல ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு. அப்ப அதிகாரத்துல உனக்கு பங்கு கிடையாது. அதிகாரம் எதுக்கு அதிகாரத்துக்கு அல்லாஹ் சொல்றான்? இவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு ரசூலுல்லாஹ் தீர்ப்பளிக்கிறாங்க. அப்ப அதிகாரம் யாருக்குன்னு வருது? ஒரு ரசூலுல்லாஹ் நினைச்சா ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி நினைச்சா ஜெயிப்பாங்க அப்படின்னா இவங்க கையில அதிகாரம் வருதுல்ல. ம், அதை பேசக்கூடாது இந்த மாதிரி வார்த்தை. அப்ப என்னது, ஏற்கனவே உடல் வலி தாங்க முடியாம வெட்டுக்காயம் தாங்க முடியாத வேதனையில் இருக்கும் பொழுது உள்ளத்துல ஒரு ஐடி, இந்த வார்த்தை சொல்லக்கூடாது, ஒழுங்கா இருந்துக்க அப்படின்னா அந்த Thowheed எவ்வளவு மேட்டுன்னு வழங்குதா உங்களுக்கு? அல்லாஹ்வை தாண்டி ஒரு ஒரு துரும்பு நகல முடியுமா நம்மளால? அல்லாஹ் விட்டுட்டு அவரு பெரியாரு மகான் அப்படி செஞ்சாரு இப்படி செஞ்சாரு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறோமே, அதெல்லாம் அதெல்லாம் இருந்தா அந்த வார்த்தை அல்லாஹ் சொல்லியிருப்பானா? நம்ம தூதர் தானே ஹபீபுகளுக்கு அப்படி அல்லாஹ் அவர் சொல்றாங்க கதை, அப்படி பக்கத்திலேயே அரசை போட்டு உட்கார வச்சிருக்கிற மாதிரி, அல்லாஹ் மடியில தூக்கி உட்கார வச்சுக்கிட்ட மாதிரியும் இந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறாங்க இறை தூதர்கள் மகான்களை பற்றி கூட குறைய மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்கிறார்களே, அவங்க இந்த இந்த வசனத்திற்கும் இந்த நபிமொழிக்கு என்ன ஆன்சர் பண்ண முடியும் அவங்களால? ஒரு ஆன்சர் பண்ண முடியாது, ஒரு விடை அவங்கள்ட்ட கிடையாது. அப்ப இந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு போக்கை எல்லாம் என்ன செய்யறான் சொல்வதை பார்க்கிறோம். அதை விட முக்கியமானது அதே அதே உகதிலேயே இன்னொரு சம்பவம் நடக்கிறது. இது ஒட்டியே வெட்டுப்பட்டாங்களா, இந்த வார்த்தை சொன்னாங்களா, சொன்ன உடனே ரத்தம் பயங்கரமா ஓடுது. ரத்தம் ஒன்னா என்ன ஆயிடுவாங்க, மூர்ச்சி ஆயிடுவாங்க, மயங்கிடுவாங்க. ரத்தம் அதிகமா ஓட ஓடும்போது என்ன ஆயிரும், அவங்க வந்து மூர்ச்சையாகி விழுந்துருவாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உஹது போர்ல மயங்கி விழுந்து விடுகிறார்கள், மூர்ச்சையாகி விழுந்து விடுகிறார்கள். விழுந்த உடனே இந்த வெட்டினான்ல அவன் போயிட்டு பரப்புறான், சரியான வெட்டு ஒண்ணு போட்டேன், ஆள் க்ளோஸ், ஆளை தீர்த்து கட்டிட்டேன், குத்தில அண்ணன் முகமதன் குத்திலன்னு என்ன செய்யறான், முகமது கொல்லப்பட்டு விட்டார்னு சொல்லி அவங்க பக்க நம்ம மக்கள்கிட்ட அவங்க மக்கள்கிட்டையும் கத்திக்கிட்டே போறாங்க. நம்ம மக்கள்கிட்டையும் கத்துறான், சஹாபாக்களுக்கு விளங்குற மாதிரியும் கத்துறான், அவர்களுக்கு விளங்குற மாதிரி கத்தணும்னு அவங்க வட்டத்துல ஒரு பயங்கர சந்தோஷமும், சஹாபாக்களுடைய வட்டத்துல பயங்கர ரசூலுல்லாஹ் இறந்துட்டாங்களா, கொன்னுட்டாங்களா, ஆமா காணாம தலையை காணாம. ஏன்னா களத்துல வந்து எல்லாருமே பின்னாடி நின்று கமாண்ட் பண்ண மாட்டாங்க, போர்க்களம்னா முன்னாடி நிற்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களத்துல நிக்கிறாங்களா இல்லையான்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி கேட்டு பாக்குறாங்க, காணாம். இவங்க சொல்வதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூர்ச்சையாகி கீழே விழுந்திருக்கிறதும் அதை வந்து உண்மைப்படுத்துற மாதிரி சஹாபாக்கள் மத்தியில இருக்கிறது. அப்ப என்ன செய்யுது, எல்லாம் ஓட்டம் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க சஹாபாக்கள். அதிகமான பேரு என்ன நினைச்சு ஓடுறாங்க தெரியுமா?
ஆமா, ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க, என்ன யாருக்கு போரு? நம்ம ரசூலுல்லாஹ்க்காக தான் சண்டைக்கு வந்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக தான் நம்ம இந்த, அந்த இவ்வளவு பெரிய சிரமத்தை தாங்கி கொண்டு வந்தோம். அவங்கள மூத்தான பிறகு இப்ப யார் ஜெயிச்சா நம்ம என்ன என்ன செய்ய போறோம்? ரசூலுல்லாஹ் இல்லாட்டி ஜெயிச்சு என்ன செய்ய போறோம்? யார் ஜெயிச்சா என்ன, யார் தோத்தா என்ன, யாருக்கு இந்த யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு வந்தாங்களோ அதை விட்டுட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறமேல் மூச்சை தெளிஞ்ச